வந்துட்டு ஒரு டம்ளர் அளவு பைத்தப்பருப்பு நல்லா வதக்கி பொன்னிறமாக ஆன பிறகு தனியாக ஒரு பக்கம் எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இது ரெண்டே ரெண்டு மெத்தடு தாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போக நான் அதில் என்ன ரெண்டு மெத்தட் சொல்லித்தரேன். இப்போ வந்து இந்த பைத்தப்பருப்பை ஒரு மிக்சிங் ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி ஜெலிச்சிடலாங்க. நம்ம ஜெலிக்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எஸ்எஸ் வந்துட்டு நிறைய வரும். ஸோ அது வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா திருப்பி இன்னொரு வாட்டி ஜெலிச்சிட்டே இருங்க, அது இன்னும் கொஞ்சம் பவுட்ராகும். ஸோ அது வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம ஜெலிச்சிட்டே இருக்கும்போது கீழே நிறைய எஸ்எஸ் வந்துச்சுன்னா திருப்பி ஜாரில் போட்டு திருப்பி அரைச்சிக்கிட்டிங்கன்னா அது நம்மளுக்கு யூஸ் ஆகும். பார்த்திங்கன்னா இந்த எஸ்எஸ் வந்துருக்கு பார்த்திங்களா, அதை நான் வந்துட்டு திருப்பி ஜாரில் போட்டு பவுட்ராக்கி திருப்பி திருப்பி நான் அரைச்சிட்டே இருக்கனால நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது ஃபுட்டு. ஸோ இதை ஒரு பக்கம் தனியாக பவுட்ராக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் மிக்சிங் ஜாரில் தேங்காய் பால் எடுக்க போகிறேங்க. ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணுவோம்ல வெடிக்கட்டி, அதில் வந்து நம்ம தேங்காய் பாலை இதில் ஊற்றி த இந்த மாதிரி மேலே வந்துட்டு டீஸ்பூனோ இல்லை கரண்டியோ அது மாதிரி வச்சு இந்த மாதிரி அமுக்கி விட்டிங்கன்னா தேங்காய் பால் வந்துருங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு பவுட்ரும் ரெடியாக தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நான் முறுக்கு அரிசி இருக்கு இல்லையா, அது வந்து நாலு டம்ளரும் ஒரு டம்ளர் அளவு பைத்த பருப்பு ரேஷியோனா நாலு டு ஒன்று அந்த ரேஷியோ அளவு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு அது உங்களோட இஷ்டம் தான். அது ஒரு ஒன்றரை டீஸ்பூன். வெண்ணெயை வந்து உருக்கிட்டேன் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. முறுக்குக்கு வெண்ணெய் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு, ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு சுகர் ஆட் பண்ணியிருக்கேங்க. அப்புறம் ஒரு சிட்டிகை வந்துட்டு ஏலக்காய் பவுடர் வாசனைக்கு. இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா, ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம தேங்காய் பாலை ஆட் பண்ணிகிட்டே வரலாம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை டேபிள் கிளாஸ் வந்துட்டு தேங்காய் பால் இதுக்கு யூஸ் ஆச்சுங்க எனக்கு. நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு முறுக்கு வரைக்கும் எனக்கு வந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. அந்த ஸ்வீட்டை சக்கரைலாம் போட்டவும் நல்லா டேஸ்ட் நல்லா இருந்தது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு, தீபாவளிக்கு, இந்த பண்டிகை டைமில் டக்குன்னு செஞ்சு கொடுத்தலாம். ரொம்ப சுலபமான முறையிலங்க. இப்போ பார்த்திங்கன்னா பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி கலந்து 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 விட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு திக்கான பதத்தில் வந்துருவோங்க. இதை வந்துட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இப்போ அரை மணி நேரம் நான் மூடி மூடி வைக்கிறதுக்குள்ளே இப்போ முறுக்கு குழாய் எதுலலாம் நம்ம பிழிய போகிறோமோ அதிலலாம் வந்துட்டு நம்ம எண்ணெயை ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதை சுற்றி நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு தட்டில், அப்புறம் ஜல்லிக்கரண்டியில், முறுக்கு குழா சுடுவோம் இல்லையா, அது எல்லாத்துலேயும் நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்துட்டு புதுசாக முறுக்கு சுடுறவங்க எப்படி பண்ணுறீங்கன்னா, இந்த முறுக்கு குழாயில் போட்டுட்டு டேரெக்டாக நம்ம செய்யாமல் இந்த மாவுலேயே ரெண்டு மூணு வாட்டி செஞ்சு செஞ்சு பாருங்கள், ஷேப் வந்துட்டு உங்களுக்கு வரும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு டைம் செய்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா, வேஸ்ட் ஆகனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நம்ம அந்த முறுக்கு குழாயில் எண்ணெய் தடவுனிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தட்டில் ஜல்லிக்கரண்டிலலாம் வந்துட்டு நான் முறுக்கு சுட்டு ரெடியாக வச்சுட்டேன். ஒரு பக்கம் எண்ணெயும் நான் நல்லா காய வச்சுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டிங்கன்னா எஸ்எஸ்ஸாக இருக்கிற இதுவை பிரியாமல் உடையாமல் வருங்க. இப்போ பாருங்கள், ஜல்லிக்கரண்டியில் அழகாக சாஃப்டாக பொறுமையாக அப்படி போட்டுட்டிங்கன்னா எந்த ஒரு பயமும் இல்லைங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா இந்த பபுள்ஸ் விட்டு விடுற டைமில் முறுக்கு வெந்துடுச்சின்னு அர்த்தம். இப்போ டேரெக்டாக வந்துட்டு நான் முறுக்கு குழாயிலையும் இருந்து சுட ஆரம்பிச்சிட்டேங்க. சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு கூட பார்த்தீங்கன்னா. இதே மாதிரி ரெசிபி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து அசத்துங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க, டேஸ்ட்டு வேறு மாதிரி இருந்தது. இப்போ எண்ணெய் நல்லா பொரியுது பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு இந்த பபுள்ஸ் இறங்கிட்டோடனே முறுக்கு எடுத்துருங்க. சுவையான முறுக்கு, சுலபமான முறுக்கு, கிறிஸ்பியான முறுக்கு, வாயில் வச்சுடனே கரையக்கூடிய ஒரு முறுக்கு ரெசிபி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my videos. நான் நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் நான் பார்க்குறேன். Happy Deepavali to all my subscribers family. Enjoy to Deepavali and safe Deepavali. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். பாய் பாய்.